புதுக்கோட்டையில் சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி கொலை வழக்கில் கைதான கல்குவாரி உரிமையாளர் ராமையா தனது அதிமுக செல்வாக்கு குறித்து பேசும் வீடியோவை திமுக IT wing வெளியிட்டுள்ளது. புதுக்கோட்டையில் கனிம வள கொள்ளை தொடர்பாக புகார் அளித்த வெள்ளையூரை சேர்ந்த அதிமுக ஒன்றிய சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜெகபர் அலி மினி லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த வழக்கில் கைதான கல்குவாரி உரிமையாளர் ராமையா தனது குடும்பம் எப்போதுமே அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடும் என பேசும் வீடியோவை திமுக IT wing வெளியிட்டுள்ளது. ஜெகபர் அலியை தாங்கள் கட்சியினர் என உரிமை கொண்டாடும் எடப்பாடி பழனிசாமி ராமையாவும் அதிமுக என்பதை மறைக்க நினைப்பதாகவும் தமிழக அரசு மீது வீண் அவதூறுகளை பரப்புவதாகவும் திமுக குற்றம் சாட்டியுள்ளது.
நான் வந்து கல்குவாரி, பெட்ரோல் பங்கு, ஃபைனான்ஸு இந்த தொழிலாம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து எப்படி செய்யறேன்னா, கல்குவாரி சிறப்பாக செயல்படுறதுனால அதை வருமானத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது நடைமுறையில் இருக்கும்போது கடந்த 2020 நான் ஊராட்சி மன்ற தலைவராக போட்டிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மக்கள் சார்பில், வாக்காளர்கள் சார்பில் நல்ல அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சோம்.